இஸ்லாத்தில் வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் அலசி ஆராய்ந்து சிந்தித்து நம்ம ஒத்துக்கொள்கிறோம். இந்த கொள்கையில் இருக்கும் பொழுது மனித அறிவுக்கு எட்டாத சில அதிசயங்களை நம்ம நம்பணும், நம்பி தான் நம்ம இருக்கோம். இப்படி ஒரு ஹிந்து நண்பரிடம் பேசும் பொழுது எப்படி நீங்கள் சில அதிசயங்களை ஒத்துக்கொள்ளுங்கிறீங்களோ, நம்புறீங்களோ, அதே மாதிரி நாங்களும் கிருஷ்ணர் வந்து ஒரே விரலில் மலையை தூக்குனாரு, ஹனுமர் வந்து இந்திய பெருங்கடலை தாண்டினாரு நம்புகிறோம் இப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இப்போ ராமாயண மகாபாரதம் வந்து வால்மீகி, வேதவியாசா இவர்களோட கற்பனை கதையா இல்லை இந்தியாவோட கலாச்சாரத்தையும் நாகரிகத்தையும் போற்றக்கூடிய ஒரு காவியமா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. இப்போ ஒரு ஹிந்து நண்பர்கிட்ட போய் நம்ம எப்படி ராமாயண மகாபாரதத்தை வந்து இஸ்லாத்தின் அடிப்படையில் எடுத்து வைக்கிறது, அவங்களுக்கு எப்படி புரிய வைக்கிறது? அவங்களும் வந்து நீங்களும் இந்த மாதிரி அதிசயங்களை நம்புறீங்க, நாங்களும் நம்புகிறோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்களே, இது உண்மையா பொய்யா? அப்படி இது பொய்யா இருந்தால் இப்போ வரைக்கும் பாபர் மசீது கேஸ் வந்து போயிட்டுருக்கு. அதையும் தாண்டி ரீசெண்டாக வந்து இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் நடுவில் வந்து ஒரு பெரிய பாலத்தை வந்து ராம் சேத்துன்னு சொல்லி அது பெரிய பெரிய விஞ்ஞானிகள் வந்து கண்டுபிடிச்சி இந்த கல்லையும் மண்ணையும் ஆராய்ச்சி செய்து, ஆமாம் இது உண்மைதான், இது வந்து இயற்கையாக இல்லை, இது ஒரு சூப்பர் ஹியூமனால் கெட்டப்பட்டது. அப்போ சூப்பர் ஹியூமன் வந்து ராமர் ஃபோட்டோ போட்டு விட்டு போயிட்டாங்க. ட்விட்டர், ஃபேஸ்புக் மீடியாவில் வந்து பயங்கர ட்ரெண்ட் ஆச்சு. அப்போ அதெல்லாம் என்னது அப்படின்னு தான் என்னோட கேள்வி. அவங்கள்ட்ட நம்ம எப்படி எடுத்து வைக்கிறது இதை?
என்ன கேட்குறாங்கன்னா, நாம் வந்து இஸ்லாமிய மார்க்கம் உண்மைப்படுத்துறதுக்காக மாற்று மத மக்களிடம் வந்து பல விஷயங்களை எடுத்து காட்டுறோம். பல விஷயங்கள் சொல்லும் பொழுது நம்மக்கிட்டே இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு காட்டுறாங்கன்னு சொல்கிறாங்க. அப்படி சொல்கிறதுக்கு எப்படி மறுப்பு கொடுக்கறது? இப்போ ராமர் பாலம் சம்மந்தமாக, ராமர் ஏதோ அந்த கற்கள் சம்மந்தமாக சொன்னார். அதுக்கு அடுத்து வால்மீகி சம்மந்தமான ராமாயணம் சம்மந்தமான சில விஷயங்களும் சொன்னார். அதில் விரிவாக அது உள்ளே போயிட்டால் அது உள்ளே போயிடும், வேறு டாப்பிக்காக போகிறதுனால அதில் நுழைய முடியல, வேறு ஒன்றும் இல்லை. அப்போது இந்த மாதிரி விஷயங்கள் எப்படி மறுப்பு கொடுக்கறதுன்னு கேட்குறாங்க. பொதுவாக ஒன்று புரிஞ்சுக்கிறணும், அல்லாஹ் ரப்பல் திருமறை குர்ஆன் சொல்கிறான் ஒரு அடிப்படை, அது அது மட்டும் உள்ளத்தில் ஏறிடுச்சுன்னா எந்த ஒரு விஷயத்தை ஃபேஸ் பண்ணிடுவோம். ஒமை எதுவு இலாஹன் ஆகர், அல்லாஹ்வை விட்டு விட்டு யார் ஒருவன் வேற ஒருத்தனை அழைக்கிறானோ, அல்லாஹ்வை விட்டு விட்டு வேற ஒருத்தனை கூப்பிடுறது குஃப்ரான காரியம் செய்யறதுக்கு ஒருத்தன் இருக்கிறானோ, லா புருஹான லஹு, அவனிடத்தில் எந்த சான்றுமே கிடையாதுன்றாங்களா. எந்த சான்றுமே இல்லை அவன்கிட்ட. தைரியமாக களத்தில் நிற்கலாம் நீங்கள், புரியுதா இல்லையா? அவன்கிட்ட அவன் சொல்லும் பொழுது நம்ம கொஞ்சம் பதட்டப்பட்டால் அவன் கொஞ்சம் நம்மளை மே மேய்ச்சிருவான். அவன்கிட்ட நாம் கேட்குற பத்து பதினஞ்சு கேள்வியிலேயே அவனை உடச்சி உடைக்க வச்சிடலாம். ராமர் சம்பந்தமாக ஒரு கேள்வி எழுப்புனா அதில் உள்ள நுழைஞ்சு பல கேள்விகளை கேட்கணும், புரியுதா இல்லையா? அப்படி உள்ள நுழைஞ்சு பல கேள்விகளை நீங்கள் கேட்டால், ராமர் பாலம்னு எடுத்தால் அதில் உள்ள நுழைஞ்சு பல கேள்விகளை கேட்கணும். ஆஞ்சநேயர் ஆஞ்சநேயர் கல்லை தூக்குனாருன்னு சொன்னால் அது சம்பந்தமான பல கேள்விகளை உள்ள நுழைஞ்சு கேட்டிங்கனாலேயே நம்மளால் பதில் சொல்ல முடியாது. ப்ரூஃப் பண்ணி இருக்கிறாங்கன்னு சொன்னீங்க, அவங்க சம்பந்தமான எந்த ப்ரூஃபும் அவங்க சொன்னாலும் கண்டிப்பாக நீங்கள் அடித்து சொல்லிடலாம், ப்ரூஃப் ஆகலைன்னு சொல்லலாம். ப்ரூஃப் ஆகவே இல்லை எந்த விஷயமும். ஆனால் கற்பனை தெய்வங்கள் தான் அவங்க வச்சிருக்கிறது. அவங்க ராமர் சம்மந்தமாக சொல்கிறது, ஆஞ்சநேயர் சம்மந்தமாக சொல்கிறது, பிள்ளையார் சம்மந்தமாக சொல்கிறது, விநாயகர் சம்மந்தமாக சொல்கிறது எல்லாமே அவங்க சொல்கிற அறிவியல் இருக்கிறது நுழைச்சி இவங்க கடவுள் பேர் சேர்த்து தான் சொல்லுவாங்களே தவிர அதில் அறிவியல் இருக்காது. இந்த கல் எப்பேற்பட்ட தெரியுமா, அதுக்கு என்ன வரலாறு தெரியுமா, சாமி தான் கொண்டு வந்து வச்சார், அறிவியல் ஒன்று சொல்லுவாங்க. அறிவியலுக்கு அது சம்மந்தமே இருக்காது. புரியுதா இல்லையா? ராமர் வந்து இந்த கல் பாலத்தில் வந்தாருன்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. அவர் வந்ததுக்கு என்ன ப்ரூஃபு, ஆதாரம் என்ன, வீடியோ காட்சிகள் என்ன, அவர் எத்தனை வருஷம் வாழ்ந்தார், யார் அவர் என்று பல கேள்விகளை கேட்டாலேயே அவங்க நிற்க முடியாது. ரெண்டாவது, அதில் உள்ள நுழைஞ்சு இன்னும் கேட்குறதா இருந்தா, அப்போ ராமர் என்பவர் வந்து வந்தாருன்னு சொன்னால் அவருக்கு தகப்பனார் இருக்கார் தானே அர்த்தம், அவருக்கு தாய் இருக்கிறாங்கன்னு தானே அர்த்தம். அப்போ பெற்றவர் எப்படி கடவுளாக இருக்க முடியும்? பெற்றெடுக்கப்பட்டவர் எப்படி கடவுளாக இருக்கும்? இவரை விட தகப்பனார் தான் அவரோட பவர் கூட கூடுதலாக இருக்கக்கூடிய நபராக இருப்பார். அவங்களுடைய தாய் தானே அவங்களுடைய பவர் உள்ளவங்களாக இருப்பாங்க. அவங்களுக்கு இருக்கக்கூடிய பெற்றோர் இவங்களோட பவர் உள்ளவங்களாக இருப்பாங்களே. கடைசியில் யார் போய் முடிவான்னு கடைசி கேள்வி அங்கே கேட்க முடியும். எந்த மாதிரி ஒரு விஷயத்தை அவர்கள் கொண்டு வந்தாலும் நாம் கேட்க எடுத்து வைக்கக்கூடிய வாதத்தில் அது உடஞ்சி போயிடும். புரியுதா இல்லையா? அல்லாஹ் சொல்கிறான்ல, அல்லாவை விட்டு விட்டு அவர்கள் யாரை கூப்பிடுகிறார்களோ அவர்களிடத்துல எந்த சான்றுமே கிடையாது. இது ஆழமாக உள்ளத்தை வச்சுக்கிறங்க. இல்லவே இல்லை நீங்கள் போய் நின்னீங்கன்னு வைங்க, அவன் வாதம் வைக்கும் பொழுது ஃபேஸ் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். கேள்வி சர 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 சரன்னு வந்துட்டே இருக்கும். நீங்கள் நான் சொல்லாத பல கேள்விகள் உங்களுக்கு அந்த நேரத்தில் வரும். அந்த மாதிரி கேள்விகள் மூலமாக உடைத்து விடலாம். கடவுள் என்பவன் தனித்தவன் என்பதுதான் அடிப்படையான விஷயம். ஒரு ரெண்டு பேர் இருந்தால் ஒரு பஸ்ஸை ஓட்ட முடியாது. இவர் இந்த பக்கம் திருப்புவார், அவர் அந்த பக்கம் திருப்புவார், பஸ் ஓடாது. ஒரு நாட்டை வந்து ரெண்டு முதல்வர்கள் ஆற ஆள முடியாது. ஒரு முதல்வர் இருந்தால் தான் ஆள முடியும். ஒரு நாட்டை இரண்டு பிரதமர்கள் ஆள ஆள முடியாது, ஒரு பிரதமர் தான் ஆள முடியும். அதனால தான் துணை பிரதமர்னு போட்டு விட்றான், துணை முதலமைச்சர்னு போட்டு விட்றான். சரிசமமான அந்தஸ்து கொடுத்தா நாடு குட்டிச்சோறாயிரும். ஒரு கல்லூரியுடைய முதல்வர் கூட இந்த மாதிரி தான். இதெல்லாம் உங்களுக்கு உதாரணமாக சொல்லலாம். நீ வந்து கல்விக்கு ஒரு கடவுள் வச்சிருக்கிறிய, வீரத்துக்கு ஒரு கடவுள் வச்சிருக்கிறிய, செல்வத்துக்கு ஒரு கடவுள் வச்சிருக்கிறியப்பா. இப்போ ஒவ்வொரு அதிகாரத்துக்கு ஒரு பொருளை வச்சிருக்கும் பொழுது அதில் இலாக்கா வேற வேற வேற. தர்ம காவேரி வந்து கர்நாடகாவில் இருக்குப்போ, தமிழ்நாட்டுக்காரன் வந்து அங்கே இருக்கிறான். இங்கே இருக்கிறவன் வந்து சில சிலைகளை கடவுள்களை வச்சு நீ வணங்கிட்டு இருக்கிற. தமிழ்நாட்டில் உள்ளவன் அங்கே சில கடவுள்களை வச்சு வணங்கிட்டு இருக்கிறான். இங்கே விநாயகரை வச்சு வணங்கிட்டு இருக்கிறான், அங்கேயும் விநாயகரை வச்சு வணங்கிட்டு இருக்கிறான், வேறு வேறு தெய்வங்களை வச்சு வணங்குறான். இப்போ இவன் வந்து காவேரி தண்ணி எங்களுக்கு தான் வேணும், தமிழ்நாடு கொடுக்கக்கூடாதுன்னு இவன் கேட்பான். அங்கே இருக்கிறவன் வந்து காவேரி தண்ணி எங்களுக்கு வேணும்னு சொல்லி அவன் கேட்பான். அப்போ வந்து இவர் வந்து இந்த கோரிக்கை ஏற்றுக்கிட்டு அங்கே கொடுத்தாருன்னா இவங்கிட்ட வந்து தோற்று போயிடுறாரு. சரியா? அங்கே கொடுக்காம இருந்தாருன்னா இங்கே தோற்று போயிடுறாரு. அப்போ தோற்றவர் கடவுளாக இருப்பாரா? புரியுதா இல்லையா? அப்போ சூரியனை நிர்வ சூரியனை நிர்வகிப்பவர் ஒருத்தன், சந்திரனை நிர்வகிப்பவன் ஒருத்தன் என்று பல இலாக்காக்கள் நிர்வகிக்கிறது வச்சிருக்கீங்களே. சூரியன் சந்திரன் இதெல்லாம் எப்படி இயங்குது தெரியுமா? ஒரே நேர்கோட்டில் இயங்கி கொண்டிருக்குது, ஓடி கொண்டிருக்குன்னு இப்போ அறிவியலை கண்டுபிடிச்சு சொல்கிறான். இதை ஒருத்தரை வந்து தூங்கி, கடவுள் வந்து தூங்கிட்டு இருக்காரு ஒருத்தர். தூங்கிட்டு இருக்கும்போது சூரியனை இப்படி இங்கே நிற்க வச்சு தூங்குறாரு. சந்திரனை இயக்கிறவர் முழிச்சிட்டு இருக்கிறாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு அவரும் தூங்கிடுறாரு. இதுவும் இதுவும் முட்டிடுச்சுன்னு சொன்னால் இந்நேரம் உலகம் அழிஞ்சு போயிருக்குமே. இதெல்லாம் நேர்கோட்டில் வந்து இயங்குதுன்னு சொல்லி அதை சுட்டி காட்டலாம். அதுக்கு ஒரு உதாரணமாக காந்தியுடைய சமாதி. காந்தியுடைய சமாதியில் அவருடைய பிறந்த தினத்தில் அவருடைய அஸ்தியில் என்ன செய்யும், அவருடைய அந்த கட்டிடத்தினுடைய நேர் புள்ளியில் வந்து வெயில் வந்து அந்த அஸ்தியில் வந்து சாம்பல்ல படும். அது அதிசயமா? அது அதிசயம்லாம் கிடையாது. சூரியனுடைய சிஸ்டமேட்டிக்கான ஓடக்கூடிய தன்மையை கண்டுபிடிக்கிறான். இவ்வளோ கரெக்டாக மைனூட்டாக அது ஓடுகிறது என்றதை கண்டுபிடிச்சி இத்தனை நாளில் இத்தனை தேதியில் இத்தனை மணி நேரத்தில் சூரியனுடைய ஒளி கரெக்டாக இங்கே வரும்ன்றதை கண்டுபிடிச்சி அதனுடைய நேராக அந்த கட்டிடத்தில் மேலே ஒரு ஓட்டையை போட்டு அஸ்தியை கொண்டு போய் நேராக வைக்கிறான். அந்த சூரியனுடைய ஒளி கரெக்டாக காந்தியுடைய பிறந்த நாளில் அந்த வெயில் அதில் படுது. இது பிரச்சனை இல்லை, இன்ஜினியர் செய்கிறான். இந்த இன்ஜினியரை விட அந்த மைனூட்டாக ஓடக்கூடியதை ஒருத்தன் செய்கிறானே, அவன் எவ்வளோ பெரியவனாக இருப்பான் என்றதெல்லாம் பல கேள்விகள் மூலமாக இதெல்லாம் பல நபர்கள் செய்தால் சாத்தியமாகுமா? ஒரு உலகத்திலே நம்மளால் பார்க்குறோமே, பல நபர்கள் தான் அடிச்சுக்கிட்டு உதச்சிக்கிட்டு சாவுறாங்களே. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதை குர்ஆன்ல சுட்டி காட்டுறான். லவ்கான ஃபீஹிமா ஆலிஹத்தன் இல்லல்லா ல ஃபஸததா. அல்லாஹ்வை தவிர பல கடவுளர்கள் இருந்திருந்தால், அல்லாஹ்வை தவிர பல கடவுளர்கள் இருந்திருந்தால் இந்த வானமும் இந்த பூமியும் என்ன என்றைக்கோ சின்ன பின்னமாயிருக்கும் நல்லா சுட்டி காட்டுறான். ஒருத்தனா இருக்கிறதுனால தான் சீராக போயிட்டு இருக்குது. பல பேராக இருந்தால் என்னைக்கோ இதெல்லாம் நாசமாயிருக்கும், அழிஞ்சு போயிருக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சுட்டி காட்டுறான். இந்த லாஜிக்கெல்லாம் வைத்துக்கொண்டு சொல்லலாம். அதுக்கு அடுத்து இந்த தேன் சம்பந்தமா, தேன் இருக்குல்ல, தேன் எப்படி உருவாகுது, மலைகள் நாட்டப்பட்டிருக்கக்கூடிய விஷயம், இரும்பு இறக்கப்பட்டது, முன்னேற்றி தான் பொய் சொல்வதற்கு காரணம், இந்த மாதிரி பல அறிவியல் உண்மைகள் இருக்குல்ல, இதெல்லாம் எடுத்து ஒரு ராமாயணத்தில் இப்படி எடுத்து காட்ட முடியுமா? அவங்ககிட்ட சண்டை போடுற மாதிரி இல்லாமல் இப்படி கேட்கலாம். உன் வேதத்தில் இப்படி காட்டுவாயின்னு தான் நான் நம்பிக்கிறேன். நான் குரானில் இதெல்லாம் ப்ரூஃப் பண்ணி என்னால் காட்ட என்னால் முடியும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குரானில் சொல்லக்கூடிய வார்த்தைகள்லாம் இறைவனுடைய வார்த்தை நான் நிரூபிக்க முடியும். முகமது நபிக்கு எழுத தெரியாது, அவருக்கு படிக்க தெரியாது. அவர் சொல்றாரு மலை அளவுக்கு பூமிக்குள்ளே போக முடியாதுன்றார். மலை அளவுக்கு பூமிக்குள்ளே போக முடியாதுன்றார். ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி எப்படி மலை அளவுக்கு பூமிக்குள்ளே போக முடியாதுன்னு சொல்ல முடியும்? இப்போ ஒருத்தன் சொல்லலாம், வானத்தில் உயரமா எங்கே வேணாலும் போகலான்னு சொல்றாரு, பூமிக்கு உள்ள வந்து மலை அளவுக்கு போக முடியாதுன்னு சொல்றாரு என்ற மாதிரி அறிவியல் பூர்வமான விஷயங்கள், அறி கடவுள் சம்பந்தமான விஷயங்கள்லாம் சொல்லி பல கடவுள்கள் இருந்தால் என்னெல்லாம் பிரச்சனைகள் வரும் என்றதெல்லாம் சொல்லி அவங்களுக்கு என்ன செய்யலாம், விளக்குனா சரியா இருக்கும்னு நினைக்கிறேன்.